வணக்கம் நண்பர்களே, வருகின்ற 2026இல் தைப்பூச நன்னாள் எப்போது கொண்டாடப்படவிருக்கின்றது அப்படிங்கிற தகவலை தான் இன்றைய வீடியோ பதிவில் தெளிவாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். தைப்பூசம் என்பது தீமையை முருகன் வென்றதை நினைவு கூறும் ஒரு பிரம்மாண்டமான வண்ணமயமான பண்டிகையாகும். தைப்பூசம் ஆண்டுதோறும் ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதங்களில் தமிழ் மாதமான தை மாதத்தில் வரும் முழு நிலவின் போது கொண்டாடப்பட்டு வருகின்றோம். அப்பேற்பட்ட இந்த சக்தி வாய்ந்த நாள் வருகின்ற 2026இல் ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி 1, 2026 அன்று கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த நன்னாளில் நீங்கள் விரதமிருந்து முருகப்பெருமானை பூஜை செய்ய உகந்த நேரம், அதாவது பூசம் நட்சத்திரம் தொடங்கும் வேளை அதிகாலை 4:04 தொடங்குகிறது. தொடங்கும் நாள் பிப்ரவரி 1, 2026. அதன்பின் பூசம் நட்சத்திரம் முடிவடையும் நேரம் அடுத்த நாள் பிப்ரவரி 2, 2026 காலை 2:28 நிறைவு பெறுகின்றது. எனவே பக்த கோடிகள் அனைவரும் இந்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் தைப்பூச நன்னாளில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டு அவரது பரிபூர்ண அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். நண்பர்கள் அனைவரிடம் அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். தவறாமல் நீங்கள் அனைவரும் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களது பரிபூர்ண ஆதரவை எனக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. உங்கள் அனைவரையும் நான் இன்னொரு பயனுள்ள வீடியோ பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Digital Naveen. நன்றி, வணக்கம்.